இன்றைய இறைவார்த்தை. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்தில் இருந்து வாசகம். சகோதரர் சகோதரிகளே, நான் ஒரே நேரத்தில் ஆம் என்றும் இல்லை என்றும் உங்களிடம் பேசுவதில்லை. கடவுள் உண்மையுள்ளவராயிருப்பது போல் நான் சொல்வதும் உண்மையே. நானும் சில்வானும் திமோத்தேயுவும் உங்களிடையே இருந்தபோது நாங்கள் அறிவித்த இறைமகன் இயேசு கிறிஸ்து ஒரே நேரத்தில் ஆம் என்றும் இல்லை என்றும் பேசுபவர் அல்ல. மாறாக அவர் ஆம் என உண்மையையே பேசுபவர். அவர் சொல்லும் ஆம் வழியாக கடவுள் அருளும் எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேறுகின்றன. அதனால்தான் நாம் கடவுளை போற்றி புகழும் போது அவர் வழியாக ஆமேன் என சொல்கிறோம். கடவுளே எங்களை உங்களோடு சேர்த்துள்ளார். இவ்வாறு கிறிஸ்துவோடு நமக்கு இருக்கும் உறவை அவர் உறுதிப்படுத்துகிறார். அவரே நமக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். அவரே நம் மீட்பை உறுதிப்படுத்தும் அடையாளமாக தூய ஆவியை நம் உள்ளத்தில் பொழிந்து நம் மீது தம் முத்திரையை பதித்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இன்றைய தினத்துக்கு உரிய நற்செய்தி வாசகம். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியில் இருந்து. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பு உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்க முடியும்? அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிப்படும், வேறு ஒன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கும் நகர் மறைவாயிருக்க முடியாது. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பர். அப்பொழுது தான் அது வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒளி தரும். இவ்வாறே உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள். இது நம் கிறிஸ்து இயேசு வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய தினத்துக்கு உரிய சிந்தனை துளிகள். நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பில்லா பண்டம் குப்பையிலே எனும் பழமொழியை கேட்கும் போதெல்லாம் உப்பின் மேன்மையை, மகத்துவத்தை நாம் உணர்கிறோம்.
அதாவது உப்பு பயனுள்ள ஒன்று. தன்னையே கரைத்து மறைந்து உணவுக்கு சுவையூட்டுகிறது. அதுபோன்று தான் நமது கிறிஸ்தவ வாழ்க்கை பிறருக்கு பயனுள்ளவையாக சுவையூட்டுபவையாக இருத்தல் வேண்டும். நாம் பிறருக்கு செய்யும் உதவி மறைவானவையாக இருக்கட்டும். உப்பு உவர்பற்று போனால் அது வெளியிலே கொட்டப்படும், மனிதரால் மிதிப்படும், ஒன்றுக்கும் உதவாத ஒன்றாக மாறிவிடுகிறது. அதே போன்று தான் நமது வாழ்க்கையும் சுவை தரக்கூடிய வாழ்க்கை வாழவில்லை என்றால் நமது வாழ்வால் எந்த பயனும் இல்லை. நாமும் வெளியிலே தூக்கி எறியப்படுவோம். உப்பின் மற்றும் ஒரு தன்மை பாதுகாப்பது. குளிர்சாதன பெட்டிகள் இல்லாத காலகட்டத்திலே உணவை பாதுகாக்க உப்பு பெரிதாக பயன்படுத்தப்பட்டது. கிறிஸ்தவர்களாகிய நாம் கிறிஸ்துவ மதிப்பீடுகளை பாதுகாத்து போதிக்க கடமைப்பட்டுள்ளோம். இன்று நான் அடுத்தவருக்கு எப்படி உப்பாய் இருக்கப் போகிறேன்? சிந்திப்போம்.